இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னே ஒவ்வொரு மாநிலத்தவரும் தங்கள் எல்லையை வரையறுக்க தீர்மானித்தனர். இது பெரிய வெளிநாட்டு பிரச்சனை போல் தோன்ற ஆரம்பித்தது. அந்த சமயத்தில் காமராஜர் சாதுரியமாக செயல்பட்டு அண்ட மாநிலத்தவர் அபகரிக்க இருந்த நமது எல்லையை காத்தார். அதை பற்றிய ஒரு சம்பவம். ஆந்திராக்கள் சென்னை மீது உரிமை கொண்டாடி மெட்ராஸ் மனதே என்று முழங்கினர். ஐக்கிய கேரளம் வேண்டுவோர் கோவை, நீலகிரி, குமரி, திருநெல்வேலி வரை உரிமை கொண்டாடினர். ம.பொ. சிவஞானம் வடவேங்கடம் முதல் தென் குமரி வரை தமிழகம் அமைக்கப்பட வேண்டும் என்றார். சென்னை ஆந்திராவுக்கே உரியது என நீதிபதி வான்சு தனது பரிந்துரையில் கூறினார். உடனே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த காமராஜர், சென்னை நகரில் ஆந்திராவுக்கு எந்த இடம் கொடுத்தாலும் சரி, இதுவரை கண்டிராத பெரிய போராட்டம் நடக்கும் என்று கூறினார். அப்போதைய மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து லால் பகதூர் சாஸ்திரி மத்திய அரசின் முடிவினை மறுசீலனை செய்து சென்னையை தமிழகத்துடன் இணைத்த பெருமை காமராஜரையே சேரும். நீலகிரி மாவட்டத்தை தமிழகத்திலிருந்து பிரிக்க கண்டியரும் தெலுங்காரும் மலையாளிகளும் சேர்ந்து போராடினார்கள். நீலகிரி தமிழகத்தின் ஒரு பகுதி, அதை பற்றி யாரும் பேசுவதற்கே தகுதி கிடையாது என உறுதியுடன் மறுத்தார். பின்னர் ஊட்டியை கேட்டனர். ஊட்டி தமிழகத்தின் காஷ்மீர் என்று சொல்லிவிட்டார். அதை விட்டு கொடுக்கும் பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லிவிட்டார் காமராஜர். தமிழக எல்லை பகுதிகளை வரையறுத்ததில் காமராஜரின் பங்கு மகத்தானது. அவரின் இந்த தைரியமும் வழிகாட்டுதலும் இல்லாவிட்டால் இன்று ஒரு குறுகிய பகுதியை தமிழகமாக வைத்துக் கொண்டிருப்போம். அதனால் அவரை மக்கள் எல்லை காத்த வள்ளல் என்று அழைத்தனர்.